Hello friends, welcome to my channel. Rebound episode 8. Episode 8ஓட ஸ்டார்டிங்கில் அங்கே முதுகு அரிக்குதுன்னு சொன்னான்ல, அவனுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு ஜென் அப்படியே உட்காந்துருக்க, எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லி ரியோ ஜென்னை பார்த்து சொல்கிறான். அதை கேட்டுட்டு ஜென்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே திரும்பி அவனை பார்த்துட்டே உட்காந்துருக்கிறான் ரியோ. நான் உன்கிட்ட சொல்கிறேன், இதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. மிடில் ஸ்கூல்லேருந்தே உன் மேலே எனக்கு இருக்குது. அப்போ எனக்கு இருந்த ஃபீலிங்ஸு லவ்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்போ எனக்கு புரியுது. எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது உன் மேலே இருக்க அந்த ஃபீலிங்ஸ்னு சொல்லி ரியோ அப்படியே எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்க, போது ரியோ சும்மா விளையாண்டுட்டே இருக்காது என்கிட்டன்னு ஜென் அப்படியே ஒரு மாதிரி கேஷுவலாக பேசுகிறான். அவன் கேஷுவலாக பேசுகிறத பார்த்துட்டு அப்படியே அமைதியாக ரியோ அவனை பார்த்துட்டே இருக்க, உனக்கு தெரியுமா இப்போ நீ இது சொன்னதுக்கப்புறம் எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு, ஏன் இப்படிலாம் பேசுகிற, கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்ல, எனக்கு புரியுது நீ ஏன் இப்படி இருக்கேன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதில்ல, நீ அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறியோன்னு நினச்சேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்க்க அவன் டக்குன்னு அந்த பக்கம் ஜென் போகிறான். ஒரு நிமிஷம் இரு, எனக்கு புரியுது நீ இதை சொல்கிறது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு உனக்கு புரியல, அதாவது உனக்கு தான் ஆட்டமை பிடிச்சிருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்ல, அதை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜென்னுக்கு. நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், என் மனசில் இருந்ததை நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன், ஸோ அதைத்தான் இப்போ நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரியோ சீரியஸாக பேச, அதை கேட்டவுடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம ஜென்னுக்கு. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி ஷாக்காக அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அது வரைக்கும் விளையாடுறான்னு நினச்சிருப்பான், பட் அவன் உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உனக்கு ஆட்டமாக பிடிச்சிருக்கு அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதை கேட்க, ரியோ அப்படி கேட்டோடனே நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுன்னு சொல்லி ஜென் அவனை பார்க்க, எனக்கு ஓகே தான், அவனும் ரொம்ப நல்ல பையன்தான், விடு பரவாயில்லன்னு சொல்ல, இங்கே பார் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லவே இல்லையே, அப்பயே நீ நான் சொன்னதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி ரியோ கேட்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு ரியோ, டக்குன்னு சொல்லிட்டு உடனே என்னை ஏதாவது சொல்லுன்னா நான் என்ன சொல்ல முடியும், என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் பாய் ஃப்ரெண்ட், டக்குன்னு ஓகே சொல்ல முடியுமாண்ணா அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை பார்க்க, நீ என்ன சொல்கிற, இதுக்கு முன்னாடி உனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியோ கேட்க, இல்லை நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அட்லீஸ்ட் நான் தான் உன்னோட ஃபர்ஸ்ட் பாய் ஃப்ரெண்ட் இல்லை, அதனால ஹலோ சார் நான் இன்னும் எஸ் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை பார்க்க, அப்போ சொல்லிட்டு போ, நான் கேட்குறக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். உடனே ஜென் அவனை பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா மாட்டியான்னு ரியோ கேட்குறான். அது நான் எப்படி சொல்ல முடியும், டீமில் இதெல்லாம் தெரிஞ்சால் நான் டீமோட கேப்டன், நீ என்னோட டீம்மேட், இங்கே பாரு என் பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா இல்லையா ரியோ, யாராவது கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும், யார்கிட்டையும் இதை பற்றி சொல்ல மாட்டில, இங்கே பாரு அது வந்து அப்படின்னு சொல்ல, நீ என் பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா மாட்டியா, அதை மட்டுமே ரியோ திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கான். ஜென்னுக்கு டென்ஷன் ஆகுது, என்னடா இவன் இதையே சொல்லிட்டு இருக்கான்னு. ம் அப்படின்னு மட்டும் சொல்ல, என்னமோ சொன்ன சரியாக கேட்கலையே, என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா மாட்டியா, உனக்கு என்ன காது செவிடா, நான் தான் சொல்லிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி அவன் காதை பிடிச்சி சொல்லிட்டே இருக்க, நான் தான் ம்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு சரியாக கேட்கலையே, இன்னொரு டைம் சொல்லு, என் பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா மாட்டியான்னு சொல்லி ஜென்னோட பக்கத்தில் போய் கேட்க, ஓகே அப்படின்னு சொல்கிறான். என்னது ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டனையும் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, சரி அதை ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிற மாதிரி ரியோ அப்படியே ஜென் பக்கத்தில் போகிறான். ப்ரூவ் பண்ணணுமா, அது எப்படி பண்ண முடியும்னு சொல்ல அப்படியே அவன் பக்கத்தில் ரியோ க்ளோஸாக போகிறான். ஜென் அப்படியே பின்னாடி தள்ளிக்கிட்டே இருக்க அப்படியே பக்கத்தில் போய் அதை எப்படி ப்ரூவ் பண்ணணும் தெரியுமாங்கிற மாதிரி க்யூட்டாக அப்படியே ஒரு கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு கிஸ்ஸு. அப்படியே அந்த கிஸ்ஸிங் சீன் லென்த்தியாக போயிட்டே இருக்க ஒரு வழியாக கிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் ப்ரப்போஸும் பண்ணியாச்சு. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அடுத்து பார்ட் டைம் ஜாப்க்காக ஜென் வர அவனோட அந்த பூலில் க்ளீனிங் இருக்குல்ல அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்க கரெக்டாக அவனுக்கு ரியோ கிட்டேருந்து மெசேஜ் வருது. இங்கே பாரு, பார்த்து நடந்துக்க, என்ன பண்ணிகிட்ருக்க, எல்லாத்துக்கிட்டையும் வந்து தள்ளி இருக்கணுங்கிற மாதிரி அவன் மெசேஜ் பண்ணுறான். ஆக்சுவலி அவன் மோஸ்ட்லி ஆட்டமை பற்றி தான் ப்ளேம் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறான். அது எல்லாமே நம்ம ஜென்னுக்கும் புரியுது. நான் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன், தேவையில்லாமல் யார்ட்டையும் பேச மாட்டீல அப்படின்னு சொல்ல, தேவையில்லாமல் யார்கிட்ட பேச போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய வேலை என்னமோ அதை தான் பார்க்க போகிறேன்னு சொல்லி இவன் கமெண்ட் பண்ண மெசேஜ் பண்ணிகிட்ருக்கான். இப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, நீ என்னோடய கண்ட்ரோலில் தான் இருக்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க, எதுவாக இருந்தாலும் சரி நீ எனக்கு மட்டும்தான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ரியோ கண்டினியூவாக இவனுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இவன் சிரிச்சுட்டே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக ஆட்டம் வரான். என்ன சார் ஃபேஸ் அப்படியே சிரித்த முகமாக இருக்குது, என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் கேட்க ஆட்டமை பார்த்தோன்னே அப்படியே ஜென்னோட ஃபேஸு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஆட்டமும் ஜென்னும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜென் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நான் அந்த டீம்லேருந்து வெளியே வந்துட்டேன்னு சொல்ல, என்ன சொல்கிற ஆட்டம், நீ வெளியே வந்துட்டியா, உன்னோட ஸ்காலர்ஷிப் என்னாச்சு, எதுக்கு இப்படி பண்ணுற, நீ பிப்போ கிட்ட சண்டை போட்ட சரி, அதுக்காக எதுக்காக இந்த மாதிரி பண்ண, ஸ்காலர்ஷிப் எல்லாம் போயிடுச்சுல, ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஜென்னுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, விட்டுரு, அதை பற்றி எதுக்கு பேசிட்டு, என்னால் இதுக்கப்புறம் அந்த டீமில் விளையாட முடியாது, எனக்கு அது பிடிக்கவும் இல்லை, அதனால் வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்ல, நீ அது மட்டும் இல்லாமல் நீ இல்லாமல் அந்த டீம் எப்படி, என்னால் உன் ஃபேமிலியில் பிரச்சனையா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்பா கிட்ட ஆல்ரெடி நான் பேசிட்டேன், நான் ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், அப்பாவுக்கும் அது ஓகே தான், ஓகேன்னு சொல்லிட்டாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடு, அப்பாவே ஓகே சொல்லிட்டார்ல அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கான். ஸ்காலர்ஷிப் தானே, வேற ஒரு ஸ்கூலில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் கொஞ்சம் கேஷுவலாக பேசுகிறான். ஆட்டமோட கையை பிடிச்சிட்டு அப்படியே ஜென்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கையை பிடிச்ச உடனே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆட்டம் அதை வேற பார்த்துட்டே இருக்க, ஜென் I'm sorry, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்ல, நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, நீ மன்னிப்பு கேட்க வேணாம், நீ யாரையும் ஹர்ட் பண்ணவே இல்லையே, ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, இதெல்லாம் என் டீம்னால தானே, இங்கே பாரு எனக்கு புரியுது, இதில் உன்னோட பிரச்சனை எதுவும் கிடையாது, நீ எதுவுமே பண்ணலை, நீ மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சினா என்கிட்ட கேட்க வேணாம், நீ வேற ஒருத்தர்கிட்ட கேளு, அதான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜென்னு. யாருக்கிட்டேன்னு பார்த்தா நம்ம ரியோ கிட்ட. ஆனால் இதில் ஆட்டம் மேலே எந்த தப்பும் கிடையாது, தேவையே இல்லாமல் அவன் எதுக்கு ரியோ கிட்ட மன்னிப்பு கேட்குறான்னு தான் புரியல. ரியோ கிட்ட வந்து என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எதுக்கு நான் எதுக்கு ஒன்றும் மன்னிக்கணும், நீ என்ன தப்பு பண்ண, நீ எதுவுமே பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி ரியோ அப்படியே அங்கே ஆட்டமை பார்த்துப்பா பேச, உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு. பேஸ்கெட் பாலுங்கிறது டீமில் எல்லோரும் சேர்ந்து விளையாடுறது, ஒருத்தர் தப்பு பண்ணால் கண்டிப்பாக எல்லாருக்கும் அதில் பனிஷ்மெண்ட் இருக்குது. ஸோ நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அவனுக்கு பதிலாக என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல அமைதியாக இருக்கா ரியோ. அப்புறம் இதுக்கப்புறம் அவன் அந்த டீமில் விளையாட மாட்டான், அந்த டீம்லேருந்து வெளியே வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, ஏய் எதுக்கு வெளியே வர, நீ நல்லா விளையாடுறவன், எதுக்கு அந்த மாதிரி வரணும், இங்கே பாரு இதெல்லாம் தப்புங்கிற மாதிரி ரியோ சொல்ல, இது எப்படின்னு எனக்கு தெரியல, உனக்காக மட்டும் கிடையாது, எனக்கு வேணான்னு தோணுச்சு வந்துட்டேன், விடு, இதை பற்றி நீ கவலைப்படாத, எனக்கு பேஸ்கெட் பால் அவங்க கூட விளையாட வேணான்னு தோணுச்சு, ஸோ வந்துட்டேன்னு சொல்ல, நீ ரொம்ப கூலுன்னு நினைப்பா, ஏன் நான் கூல் கிடையாதா, நான் எப்பயுமே கூல் தான் அப்படிங்கிற மாதிரி புருவத்தை தூக்கி அப்படியே ரியோவை பார்க்க, ரியோ அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்குறான். சரி விடுங்க விடுங்க, இதெல்லாம் பேசுறதை நிறுத்திட்டு வாங்க சாப்பிட போகலான்னு சொல்லி சாப்பிட போயாச்சு. அங்கே போய் என்னமோ இவன் வீட்டுக்கு அவன் சாப்பிட வந்த மாதிரி ஆட்டம் அப்படியே எடுத்து ஜென்னுக்கு பரிமாறிக்கிட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரியோவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. நீ ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணிட்ட, நிறைய சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்ல, it's okay ஆட்டம், நான் சாப்பிட்றேன், நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்ல, உனக்கு எடுத்து வைக்கிறதுலே எனக்கு பெரிய சந்தோஷம் பாங்கிற மாதிரி ஆட்டம் அவனை பார்த்து ஜொல்லு விட்டுட்டே இருக்க, ரியோவை பார்த்தோன்னே ஆட்டம் இந்தா இந்தா நீயும் நல்லா சாப்பிடு, ஏன்னா உனக்கு கை சரியாகணும், கை சரியாயிடுச்சுன்னா நீ ஓனா உன் வேலையை பார்த்துக்கலாம், அப்புறம் நீ உன் வீட்டுக்கு போயிடலாம்ல, ஸோ சாப்பிடு அப்படின்னு சொல்ல டென்ஷன் ஆகுது. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கா ரியோ ஆட்டம் பார்த்து. உனக்கு நல்லதாப்பா செஞ்சேன், நீ வீட்டுக்கு போகணும்ல சீக்கிரம், அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைக்க, நீ எதுக்கு நல்லது பண்ணுறேன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ரியோவும் ஆட்டமும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கங்கிற மாதிரி பாட்டி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க, பாட்டி விடுங்க பாட்டி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்கள் சமையல் தான், நம்ம எல்லாருமே ஒரே வயசு தானே, ஸோ நாங்கள் எல்லாருமே ஒன்றாவே இருக்கோம் அப்படின்னு சொல்ல இப்போ தான் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது, உங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, எப்படியோ ரெண்டு பேரும் நல்லபடியாக இருந்தீங்கன்னா சரின்னு பாட்டி சொல்ல, ஓகே பாட்டின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் குளிக்கலான்னு போக ஜென்னை இங்கே வா வந்து பக்கத்தில் உட்காருன்னு சொல்லி ரியோ கூப்பிட, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க, இங்கே பாரு, எதுக்காக அவன் உனக்கு சர்வ் பண்ணணும், என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்க, இங்கே பாரு அவன் தானே எனக்கு சர்வ் பண்ணான், நான் அவனுக்கு சர்வ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு கேட்குற, எதுவாக இருந்தாலும் சரி அவன் எதுக்கு உனக்காக பார்த்து பார்த்து பண்ணணும், அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி ரியோ டென்ஷனாக இருக்க, இங்கே பாரு அவனை பார்த்து நீ சிரிச்ச, அவன் உன்னை பார்த்து சிரிச்சான்னு சொல்ல, ஏய் ஒரு நிமிஷம் இரு, நீ எதுக்கு இப்படி பண்ணுற, நீயும் தான் சிரிச்ச, பாட்டியும் தான் சிரிச்சாங்க, எல்லாரும் தாண்டா சிரித்தோம், ஆனால் ஆட்டம் கிடையாது, நீ என்னை பார்த்து சிரிக்கல, அவனை பார்த்து சிரிச்ச, நீ எனக்கு மட்டும்தான், இங்கே பாரு வா பக்கத்தில் வா அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டிட்டு ரியோ பார்க்க, இப்போ என்னாச்சு உனக்கு, ஏன்டா இப்படிலாம் சொல்கிற, உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஹக் பண்ணணும்னு சொல்ல, இங்கே பாரு நான் இன்னும் குளிக்கவே இல்லை, பேசாமல் போன்னு சொல்லி அந்த பக்கம் போக, வாடான்னு சொல்லி அப்படியே ஜென்னை இழுத்து மடியில் உட்கார வச்சுக்கிட்டான் நம்ம ரியோ. விடுடா நான் இன்னும் குளிக்கவே இல்லைன்னு சொல்கிறேன்ல, ஏன் நீ இப்படி இருக்கேன்னு சொல்ல, அப்படியே அவன் கன்னத்தில் கிஸ் பண்ண, சும்மா ரியோ சும்மா ரியோன்னு சொல்லி கத்திட்டே இருக்கான் ஜென்னு. இப்படியே இவங்க கத்திக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே இருக்க சத்தம் அப்படியே வெளியே கேட்கும் போல, உன் கை வலிக்கும்டா கை வலிக்கும்டான்னு சொல்ல, ஜென் ரியோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி சத்தம் போட்டே இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்ல, சரி பாட்டின்னு ரெண்டு பேரும் கோரஸாக சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு விடு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த பக்கம் ஜென் போக, அவனை பெட்டில் தள்ளிட்டு அவன் கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டு அப்படியே விளையாண்டுட்டே இருக்கான் ரியோ. ஜென் விட்றா விட்றான்னு சொன்னாலும் ஜென்னும் அதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே இருக்க, போதும்டா விட்டுடாங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம சார் ஆட்டம் வீட்டுக்கு வர, அப்பா உடனே வந்துட்டியா, சாப்பிட்டியா இல்லையா, இங்கே பாரு, நீ டீமில் இல்லைங்கிறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிடாம விட்டுறாத, ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும்ல, நல்லா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்லிட்டே இருக்க, சரிப்பாங்கிற மாதிரி ஆட்டம் அப்படியே அமைதியாக இருக்கான். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு அப்பா கேட்க அப்படியே அமைதியாக ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேலே போகிறான். ஒரு நிமிஷம் நில்லு நில்லு, நீ பாட்டுக்கு போகாத, ஆல்ரெடி நான் புக்கெட்டில் பேசிட்டேன், ஸோ நம்ம அங்கே தான் போக போகிறோம், ஓகேவா, அதாவது இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆட்டமும் மேலே போயிட்டான். அப்புறம் ஆட்டம் அவன் ரூமுக்கு போயிட்டான். அவன் ஜென்னுக்கு மெசேஜ் பண்ணிகிட்ருக்கான். அப்பா கிட்ட பேசிட்டு ஸ்காலர்ஷிப்பை பற்றி வீட்டுக்கு வந்தேன்னா அதான் பேசினாங்க, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு ஜென் கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இவன் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கான். சரி ஓகே, என்னை பற்றி கவலைப்படுறதுக்கு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் சொல்லிட்டு குட் நைட் அப்படின்னு சொல்ல, ஜென்னும் ஓகே குட் நைட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை அங்கேயே முடிச்சிட்டாங்க. பட் கான்வர்சேஷன் கட்டான உடனே அப்படியே நம்ம ஆட்டம்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி அவனோட ஜூனியர் வர ஆரம்பிச்சிட்டான் போல். அவன் செல்ஃபாகவே ஒரு சில டர்ட்டி திங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, நீங்களே புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அவன் அதாவது ஜென் கூட இருந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டாக அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்க சாரோட மூடு மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக்காக போய்கிட்டே இருக்க திடீர்னு ஏன் அழுதானே தெரில, ஒரு மாதிரி அழுதுட்டும் இருக்கான். ஸோ அதுக்கு அடுத்த நாள் காட்டுறாங்க. அதாவது ரொம்ப பிஸியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அவன் கையை கட்டாவுக்கு போகிறேன்னு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு ஜென் போயிட்டே இருக்க, சரி நீ பத்திரமா பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியம் ரியோ, ரியோ உடம்பு சீக்கிரம் சரியாயிரும், அதுக்கப்புறம் நீ பழையபடி மாறிடலாம் சரியா அப்படின்னு சொல்லி பாட்டி ரியோக்கு பாய் சொல்லிட்டு இருக்க, சரி பாட்டி நான் போயிட்டு வரேன்னு சொல்லி ஜென் அப்படியே வண்டியில் ரியோவை கூட்டிகிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். பாட்டி அதை நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா இவங்க போன உடனே இன்னொரு பைக் அந்த பக்கம் வருது. அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஆட்டம் சார் தான். ஆட்டம் அங்கே வர பாட்டி அச்சோ நீ இப்போ தான் வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே அப்படியே உட்காந்துருக்காங்க. பாட்டி உங்களோட டெசர்ட் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ தான் ரியோவும் ஜென்னும் ஹாஸ்பிட்டல் போனாங்க, நீ வந்திருந்தா பார்த்துருக்கலான்னு சொல்ல, பரவாயில்ல பாட்டி அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். ஆட்டம் நீ இங்கே நிறைய டைம் வந்திருக்க, ஆனால் இது வரைக்கும் உன்கிட்ட பேச எனக்கு டைமே கிடைக்கல, ரெண்டு பேரும் நல்லபடியாக கொஞ்சம் நேரம் பேசினா நல்லாயிருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, சொல்லுங்கள் பாட்டி என்ன வேணும்னு சொல்ல, எனக்கு உன்னை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதான், உனக்கு பேஸ்கெட் பால்னால் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. ஜென்னோட அப்பா ஜென்னுக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ அதே மாதிரி தான் உங்கள் அப்பா உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா, அதாவது இந்த மாதிரி பேஸ்கெட் பாலில் நல்லபடியாக வரணும்னு கரெக்டாக அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்னு கூட எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா பண்ணணும்னு சொன்னார் நான் பண்ணனே தவிர நான் விருப்பப்பட்டெல்லாம் இது பண்ணலை அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதை கேட்டுட்டு பாட்டிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம் பாட்டி எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நான் எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டாக செய்யலை, எனக்கு அது பிடிக்கவும் இல்லை, ஆனால் வேறு வழி இல்லை, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல பாட்டி, எனக்கு விருப்பம் இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் இது பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா என் அப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அப்பாவுக்கு பிடிக்குங்கிறதுக்காக, மற்றபடி எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காதுங்கிற மாதிரி ஆட்டம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்க, பாட்டிக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு. அப்புறம் பாட்டி கூட சேர்ந்து அவனும் டெசர்ட்லாம் பண்ண ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்க பாட்டி சொல்கிறாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா நான் எப்படி இந்த மாதிரி டெசர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னு? என் பாட்டிக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ஒரு ஒரு டைம் அதெல்லாம் பண்ணுவாங்க. என் அம்மா அவங்க கிட்டேருந்து பழகுனாங்க. அம்மா கூட சேர்ந்து பண்ண எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் சரி ஓகே அம்மா கூட தனியாக இருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக ஹெல்ப் பண்ண போனேன். அப்படியே பண்ண பண்ண அந்த வேலை எனக்கு பிடிச்சிருச்சு. அந்த வேலை தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதாவது பாட்டி சொல்ல வருவது என்னென்னா, நம்மளுக்கு ஒரு ஒர்க்கு பிடிக்கலன்னா கூட அந்த ஒர்க்கை பண்ண பண்ண அந்த ஒர்க்கு நமக்கு பிடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, ஆட்டம் கதை கேட்கும்போது பாட்டி தான் சொல்ல வராங்கங்கிறது கொஞ்சம் லைட்டாக புரிய ஆரம்பிக்குது. ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. நம்ம டைரக்டரும் டோனும் பேசிகிட்டு இருக்காங்க. கோச் கிட்டே சொல்கிறாங்க, நமக்கு ஸ்பான்சர் கிடைக்கவே இல்லை, ஆல்ரெடி போர்டு மெம்பர்ஸ் கிட்டே இதை பற்றி பேசினேன், பட்ஜெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல டோனுக்கு டென்ஷன் ஆகிடுது. சயின்ஸ் லேப் இது பண்ணுறதுக்கு மட்டும் அவங்கக்கிட்ட நிறைய காசு இருக்குது, ஆனால் இந்த மாதிரி இது பண்ண காசு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷனாக அவர் கத்திகிட்டே இருக்க, என்னாலையும் முடியல, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், பட் அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி நாங்கள் செமிஃபைனலுக்கு வந்தாச்சு, இதுக்கப்புறம் ஃபைனல் தானே, கண்டிப்பாக வின் பண்ணுவோம் நீ பேசுன்னு சொல்ல, நான் எவ்வளோ தூரம் பேச முடியும், நான் என்ன சொன்னாலும் அவங்களாம் கேட்குற நிலமையில கிடையாது, ஸோ என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி டைரக்டர் சொல்லிட்டு இருக்க டோனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து ரியோட கட்டெல்லாம் பிரிச்சுட்டு கரெக்டாக அவனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வர அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரியோவை பார்த்துட்டு, வா ஒரு வழியாக உன் கை நல்லாயிடுச்சா, இதுக்கப்புறம் என்னால் பே பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, பிளேயிங்கா அவனால் எதுவும் விளையாடலாம் முடியாது, சும்மா உட்காந்து பார்க்க தான் வந்திருக்கான்னு ஜென் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் முடியும், இன்றைக்கி நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறான். டே விளையாடுறியாடா, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை கூட்டிகிட்டு வந்து கடைசியில் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி ஜென் கொஞ்சம் ஓவராக அப்படியே சண்டை போடுற மாதிரி விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க, அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்லி ஜெட்டு கொஞ்சம் காமெடி பண்ண ஆரம்பிக்கிறான். நீ எப்பட்றா அப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க, எப்பட்றா பண்ணுவேனா, என்னத்தடா பண்ணுவேன்னு சொல்லி ரியோ கேட்க, அதான் அது அது அப்படின்னு சொல்லி பலான மேட்டரை பற்றி பேச, அதை கேட்டவுடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது நம்ம லின்னுக்கு. ஏன்னா உனக்கு அறிவில்லையாடா, இங்கே ஒரு பொண்ணு இருக்க, என் முன்னாடி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ எல்லாம் என்னடா பண்ணுறேன்னு சொல்லி அவனை திட்டிக்கிட்டே அப்படியே அங்கே லின் நின்றுட்டு இருக்கா. கரெக்டாக அப்பாவும் வந்துட்டாரு. அப்பாவோட ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறது எல்லாருக்குமே புரியுது. என்னாச்சு ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, ஸ்பான்சர் பண்ணாட்டி என்ன, கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம்ல, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் இருக்கோம்னு சொல்லி அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கனால சேரப் பண்ணுறதுக்காக எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சேம் டைம் இங்கே தான் காட்டுறாங்க. அதாவது நம்ம பாஸு பையன் இன்னும் ரியோ விளையாட வரவே இல்லைன்னு சொல்லி செம்ம டென்ஷன் ஆகிடுது. ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் வேறு பண்ணிட்டு போகிறாங்க. அவனால் நிறைய லாஸ் அது இதுன்னு. உடனே கியூவை கூப்பிட்டு கேட்குறான், ஏன்டா எப்போ தாண்டா ரியோ வருவான்னு சொல்ல, இன்றைக்கி மேட்ச்சுக்கு அவனை நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, நீ இப்படியே பண்ணால் செட் ஆகாது, என்னோட வழியில் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வேணாம் பாஸ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கியூ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து ஸ்கூலுக்கு ரியோவும் ஜென்னும் வந்துட்டே இருக்க ரியோக்கு ஃபோன் வருது அம்மா கிட்டேருந்து. ஃபோனை எடுக்கிற மாதிரி தெரில. ஏன்டா ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிற, யார்ட்டையாவது கடன் வாங்கி கடனை திருப்பி தரலையா அப்படின்னு ஜென் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி இருக்க, உன் அம்மா தானே கூப்பிட்றாங்க பேசலாம்ல அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் பேசாம இரு எனக்கு தெரியுங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே அமைதியாகவே இருக்கா ரியோ. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறான். அன்னைக்கு ஃபைனல்ஸ்க்கு இவன் வர்றக்காக கிளம்பிட்டு இருக்க, ஃபைனல் இவன் விளையாட போகவே கூடாதுன்னு சொல்லி அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்க.
அம்மா ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, அங்கே ஃபைனல் போயிட்டுருக்கு, நான் போகலைன்னா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, அதை பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு உன்னோட ஃப்யூச்சர் தான் முக்கியம், சும்மா இந்த மாதிரி பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால்னு பேசாமல் உன்னோட ஃப்யூச்சரை பார்க்குற வழியை பாருன்னு சொல்ல, இப்போ அப்பா மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பாக அவர் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாருன்னு சொல்லி ஒரு மாதிரி ரியோ ஃபீல் பண்ண, உங்கள் அப்பா இந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறது நல்லது, ஏன்னா உன்னோட லைஃபு ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கும், உன்னோட லைஃப்க்கு எது முக்கியமோ அதை மட்டும் பண்ணுன்னு சொல்லி அம்மா திட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் ஃபைனலுக்கு அவன் வராமல் போயிட்டான் போல். என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அப்படியே ரியோ கிட்ட ஜென் கேட்க, ஒன்றும் இல்லை, சரி கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, ஆல்மோஸ்ட் நான் கிளாஸை நிறைய மிஸ் பண்ணிவிட்டு நான் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே வந்து ரியோ கிளாஸ்க்கு போகிறான். ஸோ ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே ஜென் அந்த பக்கம் போக ரியோ வந்துட்டே இருக்கும்போது கியூ அங்கே நிற்கிறான். கியூவை பார்த்தோன்னே ரியோக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. எதுக்கு சும்மா சும்மா வந்துட்டே இருக்க, நான் தான் அன்னைக்கு தான் லாஸ்ட் மேட்ச்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு டார்ச்சர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ரியோ கேட்க, அன்னைக்கு போலீஸ் வந்துச்சு, ஸோ இதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, நீ என் கூட மறுபடியும் வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்ல, என்னால் வர முடியாது, இதுக்கப்புறம் நான் அந்த கேம்லாம் விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான். சரி எனக்காக வா, இந்த ஒரே ஒரு தடவை, அன்னைக்கு வந்து நீ வரல, ஸோ அது வந்து அன்னைக்கு நீ வந்தும் வந்து வின் பண்ண முடியல, ஸோ போலீஸ் வரவும் எல்லாமே போயிருச்சுல, இதுதான் கடைசி டைமுன்னு சொல்லி கியூ கூப்பிட்றான். சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்ல, சரி இப்போயே நீ என் கூட வா அப்படின்னு கியூ கூப்பிட்றான். இப்போவே வா, எனக்கு கிளாஸ் இருக்குது, நீ பேசாமல் போ, நைட் நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். இல்லை நீ இப்போயே என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு கார் வருது. கார் வந்தோடனே கியூ அப்புறம் அங்கே இருக்க ரியோ ரெண்டு பேரையும் அள்ளி போட்டுட்டு அப்படியே போக ஏன்னு ரெண்டு பேரும் கத்திட்டே இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பாசு பையன் சும்மா இல்லாமல் ரியோவையும் கியூவையும் கடத்திட்டு போயிட்டான். ரியோவை போய் அடிக்க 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 கியூக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவனை அடிக்காத அடிக்காதன்னு கத்திக்கிட்டே இருக்க அவனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலே அடித்தா அவனால் கேம் விளையாட முடியாது, அவன் செத்தே போயிடுவான், அவனை விட்டுரு அப்படின்னு சொல்லி கியூ கத்திக்கிட்டே இருக்கான். எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு, இதுக்கப்புறம் வந்து நான் என்னோட இதில் வழியில தான் அவனை கொண்டு வர போகிறேன், நீ கேம் விளையாண்டே ஆகணும்னு சொல்ல, நான் தான் இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டேன்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வந்தால் போதுமா, எனக்கு பொறுத்த வரைக்கும் உன்னால் எனக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா, நீ என்கிட்ட இந்த லைஃப் ஃபுல்லாக கேம் விளையாண்டுட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாஸ் கொஞ்சம் ஓவராக பேசுகிறான். என்னால் உனக்கு எவ்வளோ லாஸ் ஆயிடுச்சுன்னு நீ சொல்கிறியே, உனக்காக எவ்வளோ நான் பணம் வந்து கெயின் பண்ணி கொடுத்துருக்கேன்னு தெரியுமான்னு ரியோ கத்திட்டே இருக்கான். பட் ரியோவை அடிக்க அடிக்க கியூக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. ஏன் உனக்கு உன் தம்பி மேலே அவ்வளோ பாசமா, நீ உன் தம்பி அவ்வளோ லவ் பண்ணுற கரெக்டான்னு சொல்ல, ஆமாம் அவன் எனக்கு ரொம்ப முக்கியம், அவனை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கியூ கத்திட்டே இருக்கான். பட் பாஸ் சும்மா இல்லாமல் போட்டு ரெண்டு பேரும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டே இருக்க, நீ கேம் என் கூட எப்பயுமே விளையாடுறேங்கிறத ஒத்துக்கிற வரைக்கும் நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. ஸோ சேம் டைம் அடுத்து எங்கே போனான்னு தெரியலையே, ஃபோன் பண்ண பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறான்னு ரியோ தேடிட்டு ஜென்னு ஒரு ஒரு பக்கமும் பார்க்குறான். அப்போ தான் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறான். அதாவது இவன் மொபைலில் ஃபைண்ட் my mobile அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆப் ஒன்று இன்ஸ்டால் பண்ண, அதாவது ரியோ எங்கே இருக்கான் அப்படிங்கிறத மொபைலை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பான். அவனை தேடிட்டு வேக வேகமாக அப்படியே அவன் கரெக்டாக பாஸ் இருக்க இடத்துக்கும் வந்துட்டான். மெல்ல மெல்ல வர, நின்ற பார்க்கு நினச்சேடா ஈஸியாக வந்துட்டுருக்க வாடா அப்படின்னு சொல்லி அவனையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து அடிக்க, நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி ரியோ ஜென்னை பார்த்து கத்திக்கிட்டே இருக்க, அதெல்லாம் உண்மை இல்லை, உன்னை தேடித்தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்க இங்கே டென்ஷன் ஆகுது கியூக்கு. கியூ முடிஞ்ச அளவுக்கு எதேதோ சொல்லி பார்க்குறான். பட் பாஸ் வந்து விடுற மாதிரி தெரியல. இப்படியே இவங்க சண்டை பெருசாக போயிட்டே இருக்க கடைசியாக கன் எடுத்து ரியோவோட மூஞ்சிக்கு நேராக நீட்டியாச்சு. இதுக்கப்புறம் நீ கேம் விளையாட மாட்டேன்னு எனக்கு தெரியும், அப்புறம் எதுக்கு நீ உயிரோடு இருக்கணும், நீ பேசாமல் செத்து போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஷூட் பண்ணுற மாதிரி போக கியூ டக்குன்னு அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா ஷூட் பண்ணுற மாதிரி அப்படியே சத்தம் கேட்குது. யார் யார் ஷூட் பண்ணாங்கன்னு பார்த்தா அங்கே கியூ இருக்கிற கன்னை எடுத்து கரெக்டாக அங்கே பாஸு மற்ற அடியாள்கள் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக இந்த மேட்ரை இதோட முடிச்சிட்டான். வெளியே வந்ததுக்கப்புறம் கியூ என் கூட வந்துருன்னு சொல்லி ரியோ கூப்பிட்றான். நான் வரமாட்டேன், நீ எதுக்கு என் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து கொலைகாரன், என் கூட நீ இருக்காத, உன்னோட லைஃப்பை உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ்ந்துக்க, இதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி கியூ வந்து ரியோவை போக சொல்ல, இல்லை உன்னை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ என்னை விட்டு போய் தான் ஆகணும், என் கூட இருந்தால் உனக்கு தான் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் என்னோடய லைஃப்பை, இது எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிக்கிறேன், நீ முதல்ல போ, நல்லா சாப்பிடு, உனக்கு வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் நீ சாப்பிட்ணும், உடம்பு ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு கியூ வந்து அங்கேருந்து ரியோவை போக சொல்ல ரியோ ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து ரியோவும் ஜென்னும் வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே பாட்டிக்கு தெரியாமல் மெல்ல மெல்ல ரெண்டு பேர் வெளியே போக பாட்டி அதையும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. பார்த்துட்டு அடுத்து ஆட்டமுக்கு ஃபோன் பண்ணி, ஆட்டம் நீ கவலைப்படாத, ஜென்னு வந்துட்டான் வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, என்னாச்சு பாட்டி, எங்கே போனான்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஆட்டம் கேட்க, இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்தான்ல அதுவே எனக்கு போதும், அவனை சொல்லணுன்னா சொல்லட்டும், அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது, நீயும் உடம்பு பார்த்துக்கோ, வெளியே இருக்காத, நீ உள்ளே போய் படுத்து தூங்கு, எனக்காக நீயும் கவலைப்பட்டு ஜென்னை தேடினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பாட்டி ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் பண்ண மாதிரி அடிப்பட்ட இடத்துக்கெல்லாம் ரெண்டு பேரும் மருந்து போட்டுக்கிட்டே இருக்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னோடய லைஃப் இப்படியே போயிருமோன்னு பயமாக இருக்குது, ஸோ நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரியோ அப்படியே ஜென்னை பார்க்க எனக்கும் அப்படி தான் தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக ஒரு கிஸ் பண்ணிக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.